தலைநகர் டெல்லியில் திரண்ட விவசாயிகள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூதன போராட்டம் நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தனர். அவர்களின் ஒற்றை நோக்கம் விவசாயிகளின் வேதனையை மத்திய அரசுக்கு புரிய வைப்பதே. விவசாயம் பொய்த்ததால் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளின் மண்டை ஓடுகளை மாலைகளாக அணிந்து கொண்டு எலிகளை வாயில் கவ்விக்கொண்டு போராட்ட களத்தில் அமர்ந்திருப்பது என விவசாயிகளின் வேதனையை இந்தியாவின் மனசாட்சியாக இருந்து முழங்கிக் கொண்டிருந்தனர் தமிழக விவசாயிகள். இருப்பினும் மத்திய அரசு செவிசாய்க்காததால் நாடாளுமன்றம் அருகே நிர்வாணமாக ஓடி தங்களின் காயங்களை காட்டினர். அப்போது சூடுபிடிக்க தொடங்கியது விவசாயிகளின் பிரச்சினை. இன்று விவசாயிகளின் கோரிக்கைகளை செவிசாய்க்கும் கட்சிகளுக்கே அரியணை எனும் சூழலே ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி மூன்று மாநிலங்களில் வெற்றி பெற்றதற்கு அக்கட்சி அளித்த விவசாய கடன் தள்ளுபடி என்ற வாக்குறுதி முக்கியத்துவம் பெற்றதை கவனிக்க வேண்டியுள்ளது. விவசாய கடன்களை தள்ளுபடி செய்யும் விவகாரத்தில் மாநில அரசுகளே முடிவெடுக்கும் என்று பாஜக சூசகமாக அறிவிக்க அதனை காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்துக் கொண்டது. மத்திய பிரதேச மாநிலத்தில் விவசாயிகளின் இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான வங்கிக் கடன்கள் ரத்து செய்வதாக அம்மாநிலத்தில் முதல்வராக பதவியேற்ற கமல்நாத் முதல் கோப்பிலேயே கையெழுத்திட்டு அசத்தினார். இதேபோல் ராஜஸ்தான் மாநிலத்திலும் இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான வங்கிக் கடன்களை தள்ளுபடி செய்து அசோக் கெலாட் உத்தரவிட்டார். சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் பூபேஷ் பாகல் ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள விவசாயிகளின் குறுகிய கால கடன்கள் இன்னும் பத்து நாட்களில் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்தார். இது ஒருபுறம் இருக்க, இதுபோன்ற அதிரடி நடவடிக்கைகளால் விவசாயிகளின் நண்பன் காங்கிரஸ் என்று காட்டிக்கொண்டது அக்கட்சி. சுதாரித்துக் கொண்ட அசாம் மாநிலத்தில் நடைபெற்று வரும் பாஜக கூட்டணி அரசு அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வதாக அதிரடி காட்டியுள்ளது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் உண்டென்றால், தமிழகத்தில் எப்போது விவசாயிகளின் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்பதே. கஜா புயலால் வாழ்வாதாரத்தை இழந்துள்ள விவசாயிகள், காவிரி நீர் கடைமடை பகுதி வரை பாயாததால் விவசாயம் பொய்த்து போயுள்ள மக்கள் விவசாய கடன்கள் எப்போது தள்ளுபடி செய்யப்படும் என்று ஏக்க பெருமூச்சுடன் காத்திருக்கின்றனர். தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவித்தல், தமிழகத்திற்கான வறட்சி நிவாரண நிதியை நாற்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்துதல், அனைத்து வங்கிகளிலும் பெறப்பட்ட விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தல் என்று விவசாயிகளின் கோரிக்கைகள் நீண்டு கொண்டேதான் போகின்றன. காங்கிரஸ் பாஜக தலைமையிலான கூட்டணி அரசுகள் விவசாயிகளின் நலனுக்காக வங்கிக் கடன்களை தள்ளுபடி செய்வது போலவே தமிழக அரசும் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே விவசாயிகளின் பிரதான வேண்டுகோள். விவசாயிகளின் நலனை கருத்தில் கொள்ளாவிட்டாலும் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளவாவது விவசாய கடன் தள்ளுபடியை தமிழக அரசு கையில் எடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மரியரீகன், செய்திப் பிரிவு, News seven Tamil.